இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மழை மானி. நிறைய பேர் இதில் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் வந்து இதை பார்த்துருக்கலாம் ஒரு சிலர். ஒருவேளை உங்களோட பூர்வீகம் வந்து சவுத் சைடில் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பழந்தமிழர்கள் பயன்படுத்தின ஒரு ஆட்டுக்கல் தான் இது. ஆனால் பொதுவாக நம்ம ஆட்டுக்கல் அப்படின்னா கிரைண்டருக்கு பதிலாக அந்த காலத்தில் நம்ம இதை பயன்படுத்தணும் மாவாட்டுறதுக்கு அப்படின்னு தான் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அந்த காலத்தில் இது வந்து மழை மானி அப்படிங்கிற பெயரில் இந்த கல்லை நம்ம பயன்படுத்தியிருக்காங்க முன்னோர்கள். அது மட்டும் இல்லை, இது வேற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க மழை ரிலேட்டடாக. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த காலத்துலலாம் வந்து ஒவ்வொருத்தரோட வீட்டு முற்றத்தில் பெரும்பாலும் ஆட்டுக்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கும் நீங்கள் ஊர்லலாம் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். நானும் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ முதல் நாள் இரவில் என்ன செய்வாங்க அப்படின்னா, மழை ஒரு வேளை பெஞ்சிருந்தது அப்படின்னா இந்த குழியில் கண்டிப்பாக நீர், அந்த குழியில் வந்து நீர்லாம் தேங்கி நிற்கும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போது இந்த ஆட்டுக்காலில் அந்த அதோட குழியில் இருக்கக்கூடிய அந்த நீரை விரலால் அளந்து பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓரளவுக்கு ஏற்ற மழையா இல்லை ஈருழவுக்கு ஏற்ற மழையா, ஓர் உழவுக்கு அப்படின்னா ஒரு உழவுக்கு மட்டும் இந்த மழை போதும், இல்லை ரெண்டு உழவுக்கு இந்த மழை இருக்குமா என்ன, அப்போ ரெண்டு உழவுக்கு அப்படிங்கும் போது நம்ம அடுத்த பருவத்துக்கு சேர்த்து வைக்கணும். இந்த மாதிரி ஒரு நுணுக்கமாக சான்ஸே இல்லைங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? உண்மையாகவே இது வந்து ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்குது கேட்கும் போது. இதை பற்றி படிக்கும் போது, ஆர்டிகல் படிக்கும் போதுமே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. சரி, இப்போ இந்த ஆட்டுக்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அவங்க ஏன் இந்த ஆட்டுக்களை பயன்படுத்தி இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க? ஒரு விரலை விட்டு அவங்க அந்த நீரோட அளவை பார்த்து எப்படி அவங்க ஓர் உழவு ஈர் உழவு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இப்போது மழை பொழிவை பழைய கணக்கு முறை ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது Sevi அல்லது Batinu அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்குமே ரொம்ப டீட்டெயிலாக தமிழ் தெரியாது, நான் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். Sevi Batinu அப்படிங்கிறது அது ஒரு டெர்மினாலஜி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல நம்ம இங்கிலீஷில், அந்த மாதிரி. அப்போது இது பார்த்தீங்கன்னா பத்து மில்லிமீட்டர் இல்லைனா ஒரு சென்டிமீட்டருக்கு சமமானதான் இந்த Sevi Batinu அப்படிங்கிற இந்த ஒரு யூனிட். அப்போது மழையோட அளவு வந்து நிலத்தில் ஈரப்பதத்துக்கும் தொடர்பு இருக்குது, அது நம்மளுக்கே தெரியும் இல்லையா? அப்போது இந்த பதினை, இதை தான் வந்து பதினை அப்படின்னு கூப்பிடுறாங்க அவங்க. அறிவியல் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மில்லிமீட்டர் எயிட்டீன் மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சால் மட்டும்தான் மண் வந்து உறிஞ்சுக்குமா. அப்போது எயிட்டீன் மில்லிமீட்டருக்கு குறைவாக மழை பெஞ்சுது அப்படின்னா அந்த மண் உரியிற சக்தியை, அதாவது மண் உறிஞ்சிக்காது, கொஞ்சம் தேங்கி நிற்கும், இல்லைன்னா அந்த ட்ரையாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது எத்தனை Batinu மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் முதல் உழவு அப்படிங்கிறத வந்து அவங்க இது பண்ணுறாங்க. அப்போது மழைக்கு பெய்திறனின் அடிப்படையில் தான் அவங்க தமிழ்லையும் அந்த பேர் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் மழைக்கு வேறு பதினாலு பெயர்களை பார்த்தோம் இல்லையா? இப்போ அப்படியே ஒரு ரீவைண்ட் பண்ணி பாருங்களேன். தூறல் அப்படின்னா பசும்புல் மட்டுமே நினையுமா, அந்த அந்த புல்லில் வந்து நுனிப்புல் மட்டும் நினைஞ்சிருக்குமா, அதை அதாவது சீக்கிரமாக உலர்ந்துடும் காற்றுல, அதுதான் வந்து தூறல். அடுத்தது சாரல் அப்படின்னா தரைக்குள்ளே ஓரளவுக்கு நீர் போகுமா, தரையில் ரொம்ப உள்ள ஆழமாக போகாதான். மழை அப்படின்னா ஓடையில் நீர் பெருக்கெடுத்து ஓடுமா. பெருமழை அப்படின்னா எல்லா நீர்நிலைகளும் வந்து நிரம்பி போயிருமா. அடைமழை அப்படின்னா அது வந்து ஐப்பசியில் பெய்கிற மழை தான் அடைமழையாம். கனமழை அப்படின்னா அந்த காணால வச்சே அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, கார்த்திகையில் பெய்யறது தான் கனமழையாம். ஸோ இந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த மழையை வந்து வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இங்கிலீஷில் வந்து ஒரே வார்த்தையில் சொல்லிடுவோம், ரெயின், ரெயின் வாட்டர், ஸ்டாம், அவ்வளோதான். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது தமிழில் வந்து இவ்வளோ அர்த்தங்கள் இருக்குன்னு. அடுத்தது மழை துளியை பற்றி பார்க்கலாம்.
ஒரு மழை துளியோட விட்டத்தை எடுத்து பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டருக்கு குறைவாக இருந்துச்சுன்னா அது தூறல். அதுவே அதோட விட்டம் வந்து பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டருக்கு மேலே இருந்துச்சுன்னா மட்டும்தான் அது மழை. அப்போது இந்த விட்டம் வந்து ஃபோர் டு சிக்ஸ் மில்லிமீட்டருக்கு மேலே துளியோட விட்டம் இருந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து கனமழை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மழையை பற்றி திருவள்ளுவர் ஐயாவே வந்து பல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அவர் சொல்லியிருக்காரு. நம்ம அவர் சொல்லாத டாப்பிக்கே இல்லை, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகத்துக்கே தெரியும் இல்லை. அதில் ஒரு சில இதை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வார்த்தையை கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நம்ம திருவள்ளுவர் ஐயா வந்து மழையை பற்றி அவர் ஒரு இது சொல்லியிருக்காரு. மாறா நீர் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. மாறா நீர் வையக்கு அணி, இது வந்து குறள் எண்ணூற்றி ஒன்று. இதோட அர்த்தம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் அப்படியே ஷாக் ஆயிருவீங்க. அதாவது என்னன்னா, இந்த பூமி தோன்றும் போது, இந்த உலகம் தோன்றும் போது எந்த அளவுக்கு நீர் இருந்துச்சோ அந்த அளவுக்கு நீர், அந்த அளவில் வந்து ஒரு துளி கூட குறையவும் இல்லை, ஒரு துளி கூட அதிகமாகவும் இல்லையாம். அதனால தான் அதுக்கு பேர் வந்து மாறா நீர் அப்படின்னு சொல்ல அவர் அப்பவே சொல்லியிருக்காரு அந்த குறள்ல, திருக்குறள்ல. அது மட்டும் இல்லாமல் ஊர்ப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மழையோட அளவை பார்ப்பாங்க. அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருந்ததுன்னா ஒரு உழவுக்கு தேவையான மழை இருக்கு மழை இருக்கு அப்படின்னு அவங்க கணிக்கிறாங்க. அப்போ பூமியில ஒரு அடி ஆழத்துக்கு தண்ணீர் இறங்குச்சு அப்படின்னா அது வந்து ஒரு உழவு மழை அப்படின்றாங்க. ஓரிரு முறை நல்லா பெஞ்சுது அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு அடி ஆழத்து தண்ணீருக்கு இறங்கி இருக்கும் இல்லையா? அப்போ நிலத்தடி நீரையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பனை மரங்களை வச்சிருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு பனை மரத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோலையும் போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ பனை மரங்களையும் நம்ம வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பனையை வெட்டினால் நதிகள் வந்து வறண்டு போகும், அதெல்லாம் அவங்க முன்கூட்டையே தெரிஞ்சுதான் கரையோரங்களில் வந்து பனை மரங்களை நட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீர் மேலாண்மை அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அது நம்ம கூடிய விரைவில் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஆல்ரெடி நிறைய நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்கள் சிலபஸில் இருக்கும், நிறைய நீங்கள் கூகுளையும் பார்த்துருப்பீங்க. நல்ல விஷயங்களை நம்ம நிறைய தடவை சொன்னாலும் தப்பு இல்லை இல்லையா? ஸோ நீர் மேலாண்மை கூடிய விரைவில் நம்ம சேனலில் வரும். மிஸ் பண்ணாமல் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம முன்னோர்கள் வந்து நீர் மேலாண்மையில ரொம்ப அவங்க வந்து எக்ஸ்பர்ட் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ தேவையோ தேவைக்கேற்ற நீரை மட்டும் அவங்க வச்சிருந்து மீதி எல்லாத்தையுமே அடுத்த சந்ததிகள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப அழகாக சேமித்து வச்சுருந்தாங்க. பல குளங்களை வந்து அதுக்காகவே அவங்க வெட்டினார்கள். அது மட்டும் இல்லாமல் குளங்கள் வெட்டப்படுறதுனால நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயர்ந்துராது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ தேவைக்கு அதிகமாகவும் போகக்கூடாது, தேவைக்கு குறைவாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப அழகாக அவங்க கவனித்து பனைமரங்களையும் அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல தான் பனைமரம் நடணும், எல்லா இடங்களையும் நம்ம நட்ட முடியாது, அதுக்கும் ஒரு நுண்ணறிவு வேணும். அது எல்லாமே நம்ம முன்னோர்கள்கிட்ட அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதுவும் குறிப்பாக பனைமரங்களை அவங்க நட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மற்ற மரங்கள் பார்த்தீங்கன்னா அதோட வேர்கள் வந்து பக்கவாட்டில் வளரும். ஆனால் பனைமரம் மட்டும்தான் வந்து செங்குத்தாக இருக்கும் அதோட வேர்கள். அப்போ அது என்ன ஆகும்னா நிலத்தடி நீரை வழிப்பாதையை தேடி செல்லுமா. அதனால தான் வந்து அந்த நீரை தக்க வச்சுக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஒரு பவுண்டரி மாதிரி அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அழகான சயின்ஸும் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது அது செங்குத்தாக இருக்கிறதுனால அதோட நிலத்தடி அந்த வேர் வந்து செங்குத்தாக வளர்றதுனால பனைமரத்தோட அந்த வேர்கள் வந்து அப்படியே எங்கெல்லாம் த நீரோட்டம் இருக்கோ அதை அப்படியே தேடி போகுமா. இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மரமும் வந்து அதோட வேர் வந்து ஒரு மரத்தோட வேர் வந்து நீரை தேடி போகும்போது அதுக்குள்ளே கம்யூனிகேஷன் நடக்குமா, இன்னொரு மரத்தோட வேர்கிட்ட போய் அது பேசுமா. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குல்ல இது. ஸோ கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் திரும்பவும் கண்டினியூ பண்ணுவோம்.